வணக்கம். நவகிரகங்களில் நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலங்களை திருப்பிக் கொடுக்கக்கூடியவர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் சனிதேவன் தனது அசல் திரிகோண ராசியான கும்பத்தில் அவதரித்துள்ளார். மேலும் மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை இந்த ராசியில் இருப்பார். இதன் காரணமாக பஞ்ச மகாபுருஷ் ராஜயோகம் உருவாகிறது. இதனால் குறிப்பிட்ட மூன்று ராசிகள் அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றனர். ரிஷபம் சிறப்பான பலன்களைப் பெறுவார்கள். அதிக பணவரவினை பெறுவார்கள். கல்வி அல்லது வேலைக்காக வெளிநாடு செல்லலாம். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த வேலைகளும் முடியும். கன்னி நிலுவையில் உள்ள பணம் மற்றும் சொத்துக்களை பெறுவார்கள். இக்காலகட்டத்தில் வியாபாரமும் பெருகும். வெளியூர் பயண வாய்ப்புகள் அதிகரிக்கும். கும்பம் வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். பணம் சம்பாதிக்க புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்.